AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமரப்போவதனால மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, செவ்வாய்ங்கிறது நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன். அப்போ செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் நல்ல ரத்த ஓட்டம்ங்கிறது இருக்கும், நீண்ட ஆயுள் பலங்கிறது ஒருவருக்கு இருக்கும். அதே போல் பூமிக்காரகன் பாருங்க செவ்வாய். அதே போல் கரண்ட்டுக்கு காரகன், கனரக இயந்திரத்துக்கு காரகன், விளையாட்டு துறைக்கெல்லாம் காரகன் பாருங்க செவ்வாய். ஒருவர் யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் இருக்கணும், அதாவது நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் அதிகார பதவியில், ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக ஒருவர் இருக்கிறார், ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறார், எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப குயிக்காக செய்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குன்னு அர்த்தங்க. அப்போ ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் பாருங்க, பட்டம் பதவிகள் அவரை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 4க்கும் 11க்கும் அதிபதி. கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்து கேதுவை நோக்கி பயணம் செய்தார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக பாருங்க, ஒரு சில விஷயத்தில் கடுமையான சில பலன்களை பார்த்துருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். ஜூலை 28ஆம் தேதி முதல் பாருங்க, ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர இருக்கிறார். இந்த செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக கேதுவை நோக்கி பயணித்ததுனால செவ்வாய் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி. அப்போ தாயாரை சொல்லக்கூடிய அதிபதியான செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணித்ததுனால தாயாருக்கு பல வகையிலும் சிரமங்கள் இருந்திருக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக. அதே போல் முதலீடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் பிரச்சனை இருந்திருக்கும். நீங்கள் பெருசாக எதுலையாவது முதலீடு போட்டிருந்தீங்கன்னா அதில் பாருங்கள் அதிக லாபம் கிடைக்காத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக மகர ராசிக்காரர்கள். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடை, எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது சிறப்பாக இல்லை. ஆரோக்கியத்திலையும் பாருங்கள் பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலமாக. அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பாருங்கள் ஒரு படிப்பில் ஒரு அதிக ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு நிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கும் பாருங்கள் ஒரு வியாபாரத்தில் ஒரு பெரிய லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. அதே போல் சொந்தக்காரர்களுக்குள்ளே ஏதாவது பகைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே போல் லாபாதிபதி கேது நோக்கி பயணித்ததுனால உங்களுடைய ஆசைகள் நீங்கள் எது நினைச்சாலும் அது நடக்காத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட 1.5 மாத காலமாக.
அந்த நிலை மாற இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல அமர்வது சிறப்பு ஒரு வகையில். ஏன் அப்படின்னா அவர் லாபாதிபதி. லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமரும் பொழுது பாருங்கள், லாபங்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். அதே போல் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். வியாபாரத்தில் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னா இந்த காலங்கள் ஒரு சிறப்பான காலங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ஆனால் தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் அமர்வதனால. மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், இந்த மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் மாறும். மகர ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதி பாருங்கள் கேது நோக்கி பயணித்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து. அப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். கிட்டத்தட்ட 1.5 மாதமாக பாருங்கள் ஒரு அலைச்சல், எங்கே போனாலும் ஒரு இழுபறியான ஒரு நிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். அந்த நிலை மாற இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜூலை 28ஆம் தேதி முதல் செவ்வாய் 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது 4ஆம் அதிபதி ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் அமர இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது முக்கியமாக வியாபாரத்தில், சொந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். ஜூலை 28ஆம் தேதி முதல் ஒரு 45 நாட்கள் பாருங்க 9ஆம் இடத்துல செவ்வாய் அமர்வது சிறப்புங்க. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய் பார்க்குறாருங்க. அதான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். செவ்வாய் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானை பார்க்குறாரு. அப்போ பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஸ்பீடு கொடுக்கும். எப்போ ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க. அதாவது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பார்க்கறதுனால நீண்ட காலமாக எந்த காரியங்கள்லாம் இழுபறியாக இருந்தோ அந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை 4ஆம் அதிபதி பார்க்கறதுனால புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே போல் வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு நட்பு நிலையை கொடுக்கும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய், லாபாதிபதி செவ்வாய் பார்க்கிறாருங்க. இது பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு காலம் அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதியிலேருந்து ஒரு 45 நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள்ங்க.
உங்கள் ராசிக்கு அதிபதியும் நாலாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க, நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக வியாபாரம், சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய வளர்ச்சியை பார்க்க முடியும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கறது பாருங்க, நல்ல சிறப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் தேடி வரும், ஆணையிடக்கூடிய பதவிகள் தேடி வரும். அதே போல் பாருங்க, மின்சாரத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை லாபாதிபதி பார்க்கறதுனால எதிரையும் லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல் பூமி சம்பந்தமான யோகத்தை கொடுக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியை பூமிக்காரன் செவ்வாய் பார்க்கறதுனால சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறது சிறப்புங்க. இன்னும் சொல்ல போனால் உங்கள் ராசிக்கு அதிபதி ஒரு சிறப்பான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் 2027 ஜூன் வரையுமே உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல தான் இருப்பார். நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் பாருங்கள், அந்த முயற்சி வெற்றியில் முடியும். நீங்கள் எந்த காரியத்தை இறங்கினாலும் வெற்றி கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பது பாருங்க, புதுசாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணால் போதுங்க, அந்த காரியம் வெற்றியில் முடியும். அதே போல் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலங்க. இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பது நல்ல போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு 6ஆம் இடத்துல இருப்பதனால பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு செலவுகள் வரும். நீண்ட காலமாக பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்குங்க. அதே போல் ஒரு வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஆசைகள் பூர்த்தியாகும். புதுசாக ஏதாவது வேலை கிடைக்கும். அதாவது உத்தியோக பவருங்கிறது இருக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அப்போ புது வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. பாருங்க, 2026 ஜூனுக்குள்ள அந்த குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுக்குள்ளேயே பாருங்க, ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், அயல்நாடு சார்ந்த பணிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சியை பாருங்க, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வர இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருடை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.